அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று இந்த காணொளியில் எனது மகளோட பிறந்த நாள் கொண்டாட்டத்தை மிகவும் எளிமையான முறையில் கடற்கரையில் கொண்டாடி இருந்தோம். அதைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இரவு நேர விருந்துக்கு நூடுல்ஸ் தான் செய்திருந்தேன். இரண்டு வகையான நூடுல்ஸ். அதில் வெஜிடபிளும் கொஞ்சம் ஸ்பைசியாக உரைப்பாக ஹொட்டாக செய்த நூடுல்ஸுக்கு வந்து ரெண்டு பீர்னன்னு சொல்லுவோம், அதாவது சிலோன் அப்பளம்னு சொல்லுவோம், பேரிக்காய். அதில் வந்து ரெண்டு குருவி செய்து வச்சுருந்தேன். அதுக்கு தக்காளி பழத்தோலில் ரோஸ் செய்து வச்சுருந்தேன். அது பிறகு குழந்தைகளுக்கு நிறைய கோழி குஞ்சு முட்டையில் செய்து வச்சுருந்தேன். அது வந்து நூடுல்ஸும் முட்டையும் சீஸும் போட்டது. அதோடு நாங்கள் பீச்சில் செலிப்ரேட் பண்ணுறதா இருந்ததாலேயும், மற்றது மகள் வந்து மேயர் ஜுங்கஃப்ரா வந்து, அதாவது தமிழில் கடற்கன்னி, அந்த கேக் கட்டிருந்ததாலேயும் நான் ஃபஸ்ட்டாக ஜெல்லி கேக்கில் லைட்டை வச்சு செஞ்சுருந்தேன். அது முடிஞ்சு நாங்கள் பீச்சுக்கு வந்து பிறகு கொஞ்சம் நொறுக்கு தீனிகள், வாட்டர்மெலன் அதுகளெல்லாம் வந்து நாங்கள் பீச்சில் வந்து சாப்பிட்டோம். இதில் என்னென்னா, இந்த ஐஸ்கிரீமுக்கு பதிலாக ஐஸ்கிரீம் கோனுக்குள்ளே நான் வந்து பாப்கார்னை வச்சுருந்து அதை எல்லாரையும் கொஞ்சம் சொன்னாங்க, டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்கிறேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதோட அந்த பர்த்டே எல்லாமே வந்து முழு பேரும் வாவ் வாவ்ன்னு சொல்லி எல்லாரும் வந்து அதிசயமாக பார்த்தாங்க, பார்த்து பாராட்டினாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி. அதில் மகளுக்கு சரியான சந்தோஷம். பட் அவள் ஆசைப்பட்ட மாதிரி பீச்சிலே செலிப்ரேஷன். எல்லோரும் வெள்ளைக்காரர்ன்றபடி அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த பீச்சில் நடந்த இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை. ஆனால் அவங்களெல்லாம் அவங்களோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாம் நான் பகிர்ந்து கொள்ளலை. இந்த வாட்டர்மெலனையும் கூட ஷேப்பில் நான் தான் கட் பண்ணியிருந்தேன். அதையும் இதாக பார்த்துருந்தேன், புதுனமாக பார்த்ததுகள்.
பாருங்கள், பெரிய ஒரு தேட்டா கயிறு, இதில் ஊஞ்சல். எல்லாரும் சொன்னாங்க ஏஞ்சல் போல் இருக்கிறான், இப்படி ஊஞ்சல் ஆடி கொண்டு இருக்க வந்து அந்த வெள்ளைக்கார ஜனங்கள் எல்லாரும் சொன்னாங்க உண்ட மகள் ஏஞ்சல் போல் இருக்குதுங்கிற கண்ணு கண்டு சந்தோஷம். ஆனால் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் நானே தனியொரு ஆளாக செய்ததால் நானும் பெருசாக போட்டோக்கள் வீடியோக்கள் அகப்படலை. அதாவது சமையலிருந்து டேபிள் டெக்கரேஷன்லேருந்து பர்த்டே முதல்ல இங்கே கேக் கட் பண்ணுறது, பிறகு ப்ரெசன்ட் அன்பளிப்பு பொருட்கள் சாமான் அங்கே ஓப்பன் பண்ணுறது, பின்னரும் செலிப்ரேஷன் அங்கே வைக்கிறது, பீச்சில் என்னென்ன கொண்டு போகிறது, எப்படி போகிறது, அதுக்குள்ள காலையிலேருந்து மழை போகிறதா கேன்சல் பண்ணுறதா, சில பேர் கொஞ்சம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவங்க வாரண்டி இருந்தவங்க மழை மாறி வெயிலும் மாறி மாறி வந்ததால் அவங்க நின்றுத்தாங்க.
Ja. ம். ஆ.
அப்புறம் நாங்கள் பிளான் பண்ண மாதிரி பண்ண மாதிரி பீச்சுக்கு வந்துட்டோம். ஜூன் ஆறு தான் என் மகளோட பிறந்த நாள். ஆனால் ஜூன் அஞ்சிலிருந்தே நீங்கள் தொடர்ந்து எல்லோரும் வாழ்த்துக்கள் அனுப்பி கொண்டிருந்தீர்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. வாழ்த்திய அனைத்து உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எனது இதயபூர்வமான மனமார்ந்த நன்றிகள். இதை பார்ப்பவர்களும் அவரோட எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து எனது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றியுடன் தீபா.